தைவா ச்னேயம் வன்னிச்சிடான் வாக்குகல் போரான் நன்னி சொல்லி தேர்க்குவானி சிவிதம் போரான் கஷ்டப் படின் காலங்கனு ரக்ஷிக்குன்ன ச்னேர் പോരാ നന്ദി ചൊല്ലി തീർക്കുവാനി ജീവിതം പോരാ സ്വപ്നങ്ങൾ

சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்தைக் கண்டு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் இசையா திருக்கு தின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் பதினைந்தாம் வசனங்கள் சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார் ஆண்டோர் என்னை மறந்தார் என்று சொல்கிறாள் ஸ்ரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை இந்த நாளில் கூட கத்திருந்த வார்த்தையினால நம்மோடு பேசுகிறார் சியோன் சியோன் அப்படின்னாலே கத்தருடைய தேசம் கத்தருடைய நகரம் அப்போ நம்மளாம் கத்தருடைய பிள்ளைகள் அப்போ சியோன்னு சொல்லுது சொல்லுது கத் சியோன் சியோன்னு ஒரு பெண்ணாக சியோன் குமார்த்தியே சொல்லி ஒரு பெண்ணாக ஆண்டவர் இந்த அந்த இடத்துல வர்ணிக்கிறாரு சீனோ கத்தர் கைவிட்டார் ஆண்டவர் மறந்தார் என்று சொல்கிறாள் நம்ம கஷ்டங்கள் வரும்போது பாருங்கள் நம்ம அப்படிதான் நினைப்போம் ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரோ அவர் நம்மை மறந்துட்டாரோ அப்படின்னு நம்ம நினைப்போம் ஆனால் அவர் சொல்கிறாரு ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ ஒரு ஸ்திரீ தன் பெற்ற பிள்ளையை மறப்பாளா மறக்க மாட்டா அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படி அந்த ஸ்ரீயே தன்னுடைய பிள்ளையை மறந்தாலும் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படி சொல்கிறார் என்ன அப்படின்னா இந்த இந்த நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பிள்ளைங்க வந்து சின்ன வயதிலே கரு கற்பம் தரித்து தன்னுடைய குழந்தையை பெற்றுக்கொண்டு அதை குப்பைத்தொட்டிலேயோ ரோட்டு ஓரங்களிலும் வயல் வயல் ஓரங்களிலும் போட்டு போய்ட்டுறாங்க அதான் ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை பெத்த பிள்ளை யாரும் மறக்க முடியாது ஆனால் அப்படிப்பட்ட மறக்கக்கூடிய துணிகரமான உள்ளவங்களும் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவங்க அப் அவங்க மறந்தால் கூட நான் ஒன்றை மறக்க மாட்டேன் எத்தனை பிள்ளைங்க அனாதையாக கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கூட ஆண்டவர் அவங்கள ஆட்டி தீட்டி அரவணைத்து அவர்களை செழிப்பாக மாற்றுவார் ஒரு தாய் தந்தையோடு இருந்து வளர்ந்து வளர்கிற பிள்ளைங்களை விட அநாத அனாதையாக இருந்து வளர்ந்த பிள்ளைங்க ரொம்ப ஞானத்தோடும் அறிவோடும் ஆண்டவர் வந்து அவங்கள வசதியோடும் கொண்டு வந்துடுவார் அதான் அவருடைய கிருபை தன்னுடைய கிருபை யார் மேலாம் இருக்குதோ அவங்க நிச்சயமாக இறங்குவார் சீவனோ கர்த்தர் என்னை கைவிட்டார் ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறார் ஆனால் கர்த்தர் சொல்றாரு ஸ்ரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ மறக்க மாட்டாங்க நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளை மறக்கவே முடியாது ஒரு ஸ்திரீக்கு தான் ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய பிள்ளைகளை பிடிச்சு அந்த பிள்ளைகளை மறக்கவே மாட்டாங்க அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அவங்களே மறந்துட்டால் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் சொல்கிறார் இவ்வளவு தாய் அன்பு உள்ளவர் அவர் இயல்சடாய் இயல்சடாய் எப்படின்னா போன்ற மார்பை உடையவர் அப்படின்னு அர்த்தம் சின்ன பிள்ளைங்க பாருங்க அப்படியே அழுதுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சேர்த்து நெஞ்சில் அணைச்சு வச்சுக்கிடுவாங்க அப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல் அப்படியே என்ன செய்வாங்க அப்படியே அந்த பிள்ளைகள் அழுகி விட்டு அப்படி சாஞ்சுக்கிட்டு சொகமா தூங்கிடுவாங்க இதே போலதான் ஏல்சடாய் தாயைப்பூன்ற மார்பை உடையவர் அவருடைய மார்பின நம்ம சாய்ந்து சாய்ந்து நம்ம போது ஆண்டவர் நம்ம என்ன சொன்னால் ஆசீர்வதிக்கிறார் நம்மை பாதுகாக்கிறார் நம்மை நடத்துகிறார் அதாவது சியோனோ கத்தரனை மறந்தார் ஆண்டவரனை கைவிட்டார் என்ன சியோன் குமார் தியாகியை நம்ம கூட நிறைய நேரங்கள் அப்படி நினைச்சிருவோம் ஆண்டவரனை மறந்துட்டாரோ கைவிட்டுட்டாரோ அப்படின்னு ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் ஸ்திரீயானவர் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் மறக்க மாட்டாங்க தாய் தாய்மார்கள் பிள்ளைங்களை அவங்களே மறந்துட்டால் கூட நான் ஒன்று என்ன செய்ய மாட்டேன் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவாய் நம்மை தேற்றுகிறார் அவருடைய அன்பை நாம் என்னவென்று சொல்ல முடியும் நாம் அவரை பற்றி கொள்வோமா அவரை பிடித்துக்கொள்வோமா அப்பா நீங்கள் தான்ப்பா எனக்கு தாய் நீங்கள் தான்ப்பா எனக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம் அவர் அப்பாவாகவும் நமக்கு இருக்கிறார் அம்மாவாகவும் என்ன செய்யிறார் அவர் தாயை போன்ற மார்புடைய இலிசலாயும் நமக்காக இருக்கிறார் நாம் அவருடைய மார்பிலை சாய்ந்த இழைப்பாடுகளாய் காணப்பட்டார் நம்முடைய எந்த துக்கத்திலும் அவர் மோடி இருக்கிறார் இதனால கூட நம்ம மற்ற அப்படிப்பட்ட ஆறுதலை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமா நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசிர்வதிப்பார் மரவாமல் இணைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன் மரவாமல் இணைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன் இரவும் பகலும் நினைத்து இதுவரை நடத்தினிரே இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினே நன்றி நன்றி ஐயா ஆ கோடி கோடி நன்றி ஐயா அப்பாமை நன்றியோடு துதிக்கிற மறவாமல் எங்களை நினைத்து தாயை போல் எங்களை தேட்டுகிறவரே எனக்கு